நண்பர்களே, தீமை பற்றி நாம் பேசும்போது முதலிலே அது ஒரு தீமையை இந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அதை நீக்குவதற்கான முயற்சிகள் நாம் அனைவரும் எடுக்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், எண்ணூரிலே அந்த எண்ணெயுடைய அந்த கசிவு ஏற்படும் போது நாம் எத்தகைய அணுகுமுறை மேற்கொண்டோம். அது ஒரு தீமை. அதனால் அந்த சுற்றுப்புற சூழல் மாசுபடுத்தப்பட்ட காரணத்தால் முதலிலே அதை பற்றியான மக்கள் வந்தார்கள். அந்த ஃபேக்டரியை வந்து தொழிற்சாலை அவர்களுக்கு எல்லா வேலையும் நிறுத்திவிட்டார்கள். அதற்கு பிறகு அதற்கு காரணங்களை அறிந்தார்கள். அந்த மாசுபடுத்த அந்த சூழலை சரிப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். அதற்கு பிறகு சட்ட நடவடிக்கை எடுத்தார்கள். இந்த அணுகுமுறை தான் சமுதாயத்தில் இருக்கின்ற சமூக தீமைகளை பற்றி இருக்க வேண்டும். அதை அடையாளம் கொள்வது, அதை இல்லாமல் ஆக்குவதற்கான முயற்சி எடுப்பது, அந்த கோணத்திலே வருகின்ற அந்த தீமையில் ஏற்படுத்திய பாதகங்களை சரிப்படுத்துவது, அதற்கு பிறகு சட்டங்கள் மூலமாக அது ந- நடைமுறைப்படுத்தி அந்த தீமைகளை நீக்குவது. நம்முடைய துர்ப்பாக்கியம் எப்படி உலகளாவிய தொழிற்சாலைகள் போன்ற விஷயங்களிலே நாம் அணுகுமுறை இருக்கிறது, அதுபோல் சமூக தீமைகளை பற்றி அணுகுமுறை இல்லை. எல்லாம் கட்டவிழ்க்கப்பட்டு விட்டு எல்லாம் திறந்து விடப்பட்டு அதனுடைய தாக்கங்கள் எல்லாம் பரவி அதனுடைய அஹ், எல்லா விதமான அபாயங்களும் அது திறந்து விட்ட பிறகு நாம் அதை பற்றி பேசுகின்றோம், அது தவறு என்று சொல்லுகின்றோம். இது சரியான அணுகுமுறை இல்லை, இது சரியான தீர்வு இல்லை. தீர்வு என்பது அடையாளம் கொள்வது, அதை அஹ், நீக்குவதற்கான முயற்சி செய்வது, அதனால் எத்தகைய தாக்கங்கள் பாதங்கள் ஏற்பட்டு அதை நீக்குவதற்கு முயற்சி செய்வது, அதுக்கு பிறகு நல்ல சூழலை உருவாக்குவது, சட்டங்களுக்கு கொண்டு வந்து அதை நீக்குவதற்கும் அடக்குவதற்கும் முயற்சி செய்வது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.